பல்செட்டர்ல வாட்டர் ப்ரூஃப் பார்த்திருப்பீங்க, ஆனா ஒரு மில்கிங் மிஷினே வாட்டர் ப்ரூஃப்ல பார்த்திருக்கீங்களா? என்னது ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்புள்ள ஸ்பேர்ஸ் மொத்தமா ஃப்ரீயா? நீங்க ஒண்ணுல இருந்து அஞ்சு மாடு வச்சிருக்கீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த மிஷினை நீங்க வாங்கியே ஆகணும். இப்பதான் ஆபீஸ் போயிட்டு வர்றேன், மாடை பிடிச்சி கட்டு பாலை கறந்து ஊத்து, ஐயோ கட்டு பேத்துறாரு.
மாப்பிள்ள என்ன டீ குடிக்க போலாமா?
ஏய் இப்பதான்டா மூணு மாடு பால் கறந்து முடிச்சேன், இன்னும் ரெண்டு மாடு வேற கிடக்கு, போய் கறந்து தொலையணும், டென்ஷன் ஆகுது.
சரி, ஏன்டா இவ்வளவு முறையா சொல்ற? எப்படி பால் கறந்துட்டு இருக்க?
என்னடா லூசு மாரி பேசிக்கிட்டு இருக்க? காலகாலமா கையில தானே பால் கறந்துக்கிட்டு இருப்போம்.
ஓ, நீ இதனால இவ்வளவு முறையா சொல்ற. அதுக்கு தான் நான் வந்து நம்ம கம்பெனியில மில்கி மிஷின் வாங்க மில்கி மிஷின் வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
டேய் எனக்கு மில்கிங் மிஷின் வாங்குறத பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. அதை நான் எடுத்து கழுவி வைக்கணும், பத்திரமா வச்சுக்கணும், இல்லைன்னா துரு பிடிச்சி போயிடும், எவ்வளோ மெயின்டெனன்ஸ் இருக்கு.
இன்னும் எந்த காலத்துல இருக்க? இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக தான் நம்ம எம்டிஎம்ல எஸ்எஸ் நானோ மில்கி மிஷின் கொண்டாந்துருக்குண்டா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாங்க, இந்த மாதிரி பிரச்சனைக்காக தான் நம்ம எம்டிஎம்ல full and full S S material nano milking machine கொண்டாந்துருக்குங்க. இது உப்பு தண்ணியாக இருந்தாலும் சரி, எந்த தண்ணியாக இருந்தாலும் துரு பிடிக்காம லைஃப் லாங் இருக்கு இந்த மிஷின். அதுவுமே இந்த மிஷினில் பல்செட்டர் மாடல் கொடுத்துருக்குங்க. அதுவுமே வாட்டர் ப்ரூஃப் கொடுத்துருக்கனால பல்செட்டரோட லைஃபும் ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. அதுவுமே இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இதோட மோட்டர் தாங்க. இந்த மோட்டரில் நாங்கள் அரை H P own manufacturing copper winding motor கொடுத்துருக்கனால இதில் மோட்டரோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வருங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் வேற எங்கேயாச்சும் இந்த மிஷின் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதில் அலுமினியம் வைண்டிங் தாங்க கொடுத்துருப்பாங்க. அதனால மோட்டரோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினை நீங்கள் வேற எங்கேயாச்சும் வெளியில் வாங்குனீங்களா இதில் பம்புன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஐலாம் தானே கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம கம்பெனியில் மட்டும்தாங்க இதில் நைலான் விங்ஸ் கொடுத்துருக்கோம். அதனால இந்த மிஷினில் நீங்கள் சுத்தமாக ஹீட்டிங் இஷ்யூ பார்க்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினில் இருபத்தி ரெண்டு லிட்டர் எஸ்எஸ் முட்டியில் டேங்க் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் டீத் கப்புமே நாங்கள் எஸ்எஸ்னால தான் கொடுத்துருக்கோம். இதோட லைனரு கிளாஸ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுட் கிரேட் மெட்டீரியல் கொடுத்துருக்கனால உங்கள் மாடுகளுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. நான் முதல்ல வீடியோ முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த machine full and full S S மெட்டீரியலுங்க. அதனால இந்த மிஷின் வந்து மழை வெயில் புயல்னு எது அடிச்சாலும் நின்று பேசுங்க. வேற யாருக்கிட்டையுமே இல்லாத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃப்ரேம் நம்ம கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. டேய் மிஷின்லாம் கேட்டியா, இப்போ வாங்கலாமா?
ஏய் என்னடா மிஷினை வாங்கலாமான்னு கேட்குற? சூப்பரா இருக்கு, வா இப்பயே போய் வாங்கலாம்.
டேய் ஏன்டா அவசரப்படுற? இப்போ நீ கம்பெனி போய் வாங்கணும்னு அவசியம்லாம் இல்லை. நீ கால் பண்ணி புக் பண்ணாலே போதும். அது இப்போ கிறிஸ்மஸ் ஆஃபர் இருக்கிறனால நீ கால் பண்ணி புக் பண்ணினா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஃப்ரீ ஸ்பேர்ஸுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டியும் கொடுக்கணும். நீங்கள் இந்த மிஷினை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த மிஷினை வாங்கணும், கால் பண்ணி புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி மிஷினை புக் பண்ணிக்கோங்க.